வணக்கம் மாணவர்களே, சிலேடை அணி குறித்து நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு சொல் அல்லது தொடர் சொல் பல பொருள்படும்படி அமைவது தான் சிலேடை. டபுள் மீனிங்கில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? மொழிக்கு உரிய அணிகளுள் இதுவும் ஒன்று. செயல்களிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் இவ்வகையான சிலேடைகளை பயன்படுத்துகிறாங்க அறிஞர்கள். சாதாரணமாக மற்றவருடன் பேசி கொண்டிருக்கும் போது கூட சிலேடையாக பேசுவதுண்டு. தமிழில் பல மொ பல பிற மொழி ப தமிழிலும் பல பிற மொழிகளிலும் சிலேடை பயன்பாடு காணப்படுது. சிலேடையினுடைய வகைகள் வகைகள்னு சொல்லிட்டு பார்த்தா செம்மொழி சிலேடை, பிறமொழி சிலேடை என்று இரண்டு வகை உண்டு. பத்தாம் வகுப்பில் நமக்கு இதுக்கான உதாரணம் இருக்கிறது, சரியா?